சாலுமன் போலீஸ் ஸ்டேஷன் எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு என்ன பர்பஸ்க்காக என்ன காரணத்துக்காக அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது உங்க ஸ்டேஷன் இருக்கிற சுமதியின் யாராவது இருக்காங்களா சுமதியின் ஒரு எஸ்எஸ்ஐ இருக்காங்க சார் கோர்ட்டு பார்த்துட்டு

எதிகாரத்துல लेनीயா வர முடியலன வர முடியலதனால இன்னைக்கு வரலாங்களா எல்லா சுமூல நீ வந்தால வரட்டிங்களா ஓய் மொக்க பப்ளிக் நல்ல ஊர்ல பேசுறீங்க அண்ணன் பேசுறாங்க

பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா எடு க்ரி பேசு சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்பதாங்க சார் நான் வான் பண்ணிடுறேங்க சார் உடனே ஈவினிங் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ இருக்கும் உங்களுக்கு எஸ்வி ஆபீஸ் சொல்லுங்க உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டீங்க இப்ப உடனே ரன்னிங் அவர்ஸ்ல அதை ரிப்போர்ட் பண்ண சொல்றீங்க வணக்கங்க காவல்துறையில அத்துமீற ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆடியோ பிளே பண்ண போடும் மாவட்டத்துக்கு சொல்லிருங்க கண்ட்ரோல் அவுட் ஐயா ஃபாலோ ஐம்பது ஐயா தெரிஞ்சுக்கிட்டா